வணக்கம் நண்பர்களே, இந்த கடகராசியினரின் அழகான குணாதிசயங்களை பார்ப்போம். வணக்கம் KadagaRasi நண்பர்களே, மனம் கனிந்தவர்களே நீங்கள். கருணை உங்களின் இயல்பு, குடும்பத்தை உயிராய் நேசிப்பது உங்கள் அடையாளம். உங்களுக்கு அன்பு என்பது வார்த்தைகளில் மட்டுமல்ல, அது செயலில் வெளிப்படும் உண்மை. சந்திரனை அதிபதியாக கொண்டிருப்பதால் உங்களிடம் உணர்ச்சியும் உள் உணர்வும் மிக அதிகமாக இருக்கும். யாரும் சொல்லாமலேயே பிறரின் மனநிலையை உணர்ந்து கொள்ளும் அபூர்வ திறன் உங்களிடம் உள்ளது. அதனால்தான் பலருக்கு நீங்கள் ஒரு நம்பிக்கையான நண்பர், ஒரு பாதுகாப்பான தொரு, ஒரு ஆறுதல் தரும் உறவாக இருக்கிறீர்கள். உங்கள் மிகப்பெரிய பலம் பாதுகாப்பு உணர்வு. நீங்கள் நேசிப்பவர்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டீர்கள். நிலைத்தன்மையும் நெருக்கமான உறவுகளும் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமானவை. சில நேரங்களில் உங்கள் அதிகமான உணர்ச்சிகள் உங்களை காயப்படுத்தலாம். ஆனால் அதை பலவீனமாக நினைக்காதீர்கள். அதே உணர்ச்சிதான் உங்களை மனிதநேயமிக்கவராக மாற்றுகிறது. பொறுமை, தன்னம்பிக்கை, அர்ப்பணிப்பு இவையே கடகராசியினரின் தனித்துவமான அடையாளங்கள். மெதுவாக நடந்தாலும் உறுதியாக இலக்கை அடையும் சக்தி உங்களிடம் இருக்கிறது. உங்களின் அன்பையும் கருணையையும் ஒருபோதும் குறையாக நினைக்காதீர்கள். இந்த உலகிற்கு உங்களை போன்ற மனமுள்ள மனிதர்கள் எப்போதும் தேவை. இது வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள்.
எஸ்ஆர்ஆர்இ ஜெர்மன் சில்வர் கொலுசு திரிசூலம் முருகவேல் லட்சுமி குபேர காயின். மேலே காணப்படும் பொருட்கள் மொத்த ஹோல்சேல் மற்றும் சில்லறை ரீட்டைல் விற்பனைக்கு கிடைக்கும். ஸ்கிரீனில் தெரிகின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.